ஹாய், இன்னைக்கு வந்து குயிக்காக ஒரு கத்திரிக்காய் சாதம் பண்ணலாமா? இது வந்து எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரு நாலு ச- நாலு காஞ்ச மிளகா எடுத்துட்டுருக்கேன். இதை வறுக்கெல்லாம் வேண்டாம், அப்படியே போட்டுண்டாச்சு. அதோட கொஞ்சம் ஒரு நாலு பூண்டு, நாலு சின்ன வெங்காயம், அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நம்ம வந்து கொரக்கொரன்னு ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். ரஃப்பாக அரைச்சிக்க போகிறோம், அவ்வளோதான். அது ரொம்பலாம் அரைக்க வேண்டாம், ரஃப்பாக அரைச்சிருந்தா போதும். கத்திரிக்காய் எடுத்து வச்சுட்டுருக்கேன், அதை நல்லா துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். ஸோ ஆயிலில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு திருமாறிட்டு, அதோட வெங்காயம் போட்டு வதக்கிட்டு, கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு, தக்காளி போட்டு வதக்கியிருக்கேன். அதோட இப்போ நம்ம அரைச்சிருக்கோம்ல அந்த சின்ன வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகா, அந்த பேஸ்ட்டு, அந்த கொர கொரன்னு அரைச்ச பேஸ்ட்டும் அந்த வெங்காயத்தோட போட்டுண்டாச்சு, அவ்வளோதான். இப்போ போட்டுன்ட்டு நல்லா நம்ம வதக்கிக்க போகிறோம். இதோட மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கணும். ஆஹ் ஏ- ஏன்னா காரத்துக்கு நம்ம மிளகா போட்டு அரைச்சின்ட்டோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் மஞ்சள் பொடியும் சேர்த்துன்ட்டேன். இப்போ இந்த க- இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணிட்டேன்னா, கு- துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன்ல கத்திரிக்காய், அந்த கத்திரிக்காயையும் சேர்த்து நல்லா வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துடணும். அதோட வந்து நல்லா சாதத்தையும் இது பண்ணி கலந்து மிக்ஸ் எடுத்துட்டாச்சு. ஸோ இது கண்டிப்பாக வாங்கி பாத் கிடையாது, இது ஒரு குயிக் ரைஸ், அவ்வளோதான். இது வாங்கி பாத் இல்லை.